டிஜிட்டல் கொள்ளை கும்பலிடம் கவனமாக இருக்குமாறு தமிழ்நாடு காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. திடீரென வரும் அழைப்புகளை எடுத்து பதிலளிக்கும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்றும், தேவையற்ற லிங்குகளை ஓபன் செய்தால் ஆபத்து ஏற்படும் என்றும் தமிழ்நாடு காவல்துறை அறிவுரை வழங்கியுள்ளது.
ஹலோ.
ஹலோ.
யார்?
சார், உங்கள் நம்பருக்கு ஒரு 15,000 மாற்றி அனுப்பிச்சிட்டேன் சார்.
மாற்றி அனுப்பிச்சிட்டிங்களா? எனக்கு ஏங்க அனுப்பிச்சிங்க?
சாரி சார், தெரியாமல் மாற்றி அனுப்பிச்சிட்டேன். செக் பண்ணுங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஆமாங்க, 15K வந்திருக்கு.
அமௌண்ட்டை கொஞ்சம் திருப்பி அனுப்புங்க சார், ப்ளீஸ் சார்.
சரி, நீங்கள் நம்பர் அனுப்புங்க, நான் அனுப்பிச்சி விட்றேன். ஹலோ.
ஆ ஹலோ சார், அந்த அமௌண்ட்டு.
ஜிபேல எந்த ரெக்வஸ்ட்டுமே வரலையே.
ஜிபே இல்லை சார்.
ஜிபேல இல்லைனா எப்படி? வேறு நம்பர் இருந்தால் சென்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்.
சார், உங்கள் நம்பருக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும் சார்.
மெசேஜா?
ஆமாம் சார், கொஞ்சம் செக் பண்ணுங்கள் சார்.
ஒரு நிமிஷம். ஆ, மெசேஜ் வந்திருக்கு. ஒரு நிமிஷம், லிங்க் ஓப்பன் பண்ணுறேன்.